நீங்கள் என் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு Rajini சொன்னார், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்றில் மா சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. தலைவர் ஏன் மா சுப்பிரமணியத்தை அவரோட வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற முழு விவரம் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் தனக்கும் இடையேயான நட்பு குறித்து சுகாதாரத்துறை அமைச்சரான மா சுப்பிரமணியம் நேர்காணல் ஒன்றில் தெரிவித்த தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்திய சினிமாவின் Superstar Rajinikanth தொடர்ந்து அனைத்து, அதாவது அரசியல், திரைத்துறை, தொழில்துறை என அனைத்து தரப்பு மக்களுடனும் நட்பு பாராட்டுபவர். தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி மா சுப்பிரமணியம் பேசும் ஒரு வீடியோ இணையத்தில் வைரலாகியுள்ளது. அதில் பேசும் மா சுப்பிரமணியம், என்னுடைய மகனின் திருமணம் நடந்தபோது நான் சென்னை மாநகராட்சி மேயராக இருந்தேன். என்னுடைய மகனின் திருமண விழாவுக்கு Superstar Rajini க்கு அழைப்புதல் வழங்க வேண்டும் என அவரது உதவியாளருக்கு ஃபோன் செய்து விவரத்தை சொல்லி நேரம் ஒதுக்கி தருமாறு கேட்டேன். 2 நாட்களை கடந்தும் எனக்கு திரும்ப எந்த பதிலும் வரவில்லை. ஒரு நாள் இரவு 10 மணிக்கு தலைவர் Rajini வீட்டில் இருந்து அழைப்பு வந்தது. மேயரிடம் பேச வேண்டும் என தலைவர் Rajini நினைக்கிறார் என சொன்னதும் ஃபோனை நானே எடுத்ததால் ஓகே பேசலாம் என சொன்னேன். நான் Rajini பேசுகிறேன், நீங்கள் பத்திரிகை கொடுக்க வீட்டுக்கு வரதா சொல்லியிருந்தீங்களா, நீங்கள் வரக்கூடாது என சொன்னதும் எனக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. என்னடா இப்படி சொல்கிறார் என நினைத்தேன். தொடர்ந்து பேசிய அவர், நீங்கள் டெய்லியும் எவ்வளோ வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு நான் கண்கூடாக பார்த்துட்ருக்கேன். நீங்கள் வந்து யார்ட்டையாவது பத்திரிக்கை கொடுத்து அனுப்புங்க, உங்களுடைய நேரத்தை எனக்காக நீங்கள் வீணடிக்க வேண்டாம் அப்படின்னு Rajini சார் சொன்னார். அதற்கு இல்லை சார் நானே வரேன் அப்படின்னு சொன்னேன். அதற்கு தலைவர் Rajini, நீங்கள் வந்தால் நான் கண்டிப்பாக வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி என்றால் நான் என் மகனிடம் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னதும் சரி வர சொல்லுங்கள் அப்படின்னு Rajini என்னிடம் சொன்னார். திருமணம் நடந்த அன்று எந்திரன் ஷூட்டிங் இருந்தது. அதை கேன்சல் செய்துவிட்டு சரியாக காலை 6 மணிக்கு திருமணத்துக்கு வந்துவிட்டார் தலைவர் Rajini. அந்த அளவுக்கு Rajinikanth எப்பவுமே மிகவும் நட்புக்குரியவர். அதே போல் மறைந்த என்னுடைய இளைய மகன் உடல் நலம் கொண்டு இருந்ததால் கிட்டத்தட்ட 36 வருடம் வீட்டில் வைத்து வளர்த்து வந்தோம். அவன் தலைவர் Rajini யின் தீவிரமான ரசிகன். அப்பா அம்மா என மட்டுமே சொல்லுவான். தலைவர் Rajini என்றால் தலையை கோதி காட்டுவான். முத்து அருணாச்சலம் படம் பார்த்தால் திரும்ப திரும்ப பார்க்க வேண்டும் என சொல்லுவான். இதை நான் தலைவர் Rajini யிடமே சொல்லியிருக்கிறேன். அப்போது ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் நான் விமான நிலையம் செல்லும்போது கிண்டியில் இருக்கும் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி நட்புக்குரியவர் தான் Superstar Rajinikanth அப்படின்னு சமீபத்திய பேட்டியில் மா சுப்பிரமணியம் தெரிவிச்சிருக்காரு. தலைவர் Rajinikanth அவர்களுடைய இந்த குணம் அப்படிங்கிறது யாருக்குமே வராது. எல்லோரிடத்திலும் ஒரு மனிதர் எப்படி நட்பு மட்டுமே பாராட்ட முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய கேள்விக்குறியான விஷயந்தான். ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் எல்லார்கிட்டையும், அவர் எந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையுமே அன்பையும் நட்பையும் மட்டுமே காட்டுறாங்க. இதுதான் தலைவருக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய குணம்.